Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவருக்கும் மிக முக்கியமான அன்பான வேண்டுகோள் என்னங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி ஞாபகப்படுத்தி தொல்லை பண்ண போறீங்களா? சப்ஸ்கிரைப் தான் நண்பர்கள் நிறைய பேர் பண்றீங்களே, இருந்தாலும் ஞாபகப்படுத்திடுவோம். இது வரைக்கும் நம்ம Puthiya Boomi நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாரும் பண்ணிடுங்க. ஏனென்றால் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்கும்ட்டு ஏற்கனவே ஞாபகப்படுத்திட்டோம். ஆனால் சப்ஸ்கிரைப் நண்பர்கள் பண்ணும்போது தான் ஒரு வீடியோவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும் சர்வர். அதனால் இது வரைக்கும் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாரும் பண்ணிடுங்க. நாங்கள் அதை சொல்ல வரலங்க, அதையும் சொல்லிட்டோம், டிஸ்க்ளைமருக்காக சொல்லிடுறோம். ரஜினி வெறியர்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள யாராவது நம்ம காணொலியை பார்க்குற நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா சேனலை மாற்றிட்டு வேற ப்ரோக்ராம் பாருங்க. எதுங்க சேனலை மாற்றிட்டு வேற ப்ரோக்ராம் பாருங்கன்னு சொன்னோம். ஏன்னா அப்புறம் ஐயோ எங்கள் தலைவர் மனசை புண்படுத்திட்டீங்களே, எங்கள் தலைவர் ரசிகர்கள் மனசை புண்படுத்திட்டீங்கன்ட்டு யாரும் சண்டைக்கு வராதீங்க. ஸோ ரஜினி வெறியர்கள் யாராவது இருந்தீங்கன்னா ரஜினிகாந்துக்கு புகழ் மாலை சூட்டுற காணொலி வேற யாராவது பதிவு பண்ணா அந்த காணொலியை பார்த்துக்கோங்க. இந்த காணொலி ரஜினி ரசிகர்கள் பார்க்காதீங்க. அது போன வாரம். எதுங்க இது வரைக்கும் அது போன வாரம். சந்திராயன் த்ரீய பத்தி தெரியாது. மணிப்பூர் மாநில பிரச்சனையா தெரியாது. காவிரி நீர் பிரச்சனையை பத்தி தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுங்க சாரி சார், தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை போயினுக்குது, அரசியல் வேண்டாம். இது வரைக்கும் அதெல்லாம் போன வாரம். அதில் எக்ஸ்ட்ரா சேர்ந்து பாருங்க புதுசு, இது இந்த வாரம்.
எப்போ எப்போ எப்போ?
திருவண்ணாமலை தெரியும் இல்லைங்களா? திருவண்ணாமலையா எங்க இருக்கு தெரியாதுங்களே. திருவண்ணாமலை நம்ம ஊர்லயா இருக்கு. Oh my God,
Oh my God, oh my God,
தெரியாம போச்சுங்களே. நான் இது வரைக்கும் திருவண்ணாமலை பாருங்க அமெரிக்காலையோ அண்டார்டிகாலையோ வேற எங்கேயோ ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத நாட்டில் இருக்குன்னு நினைச்சேன் நான். நம்ம ஊர்லயே இருக்குது திருவண்ணாமலை. ஓ my God, தெரியாம போச்சே. இது எப்படி நடந்தது?
oh my God, oh my God.
எதையோ கேட்கக்கூடாத, ஏதோ ஒரு வெளிநாட்டில் நடந்த ஏதோ ஒரு உலக சம்பவத்தை குறித்து கேட்கக்கூடாத கேள்வியை கேட்டதை போல ரஜினிகாந்த் அவர்கள் திரு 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 முழிக்கிறார் இல்லைங்களா? அப்படி என்ன கேட்கக்கூடாத கேள்வி கேட்டாங்க? ஒன்றும் கிடையாது, இதுதான் கேட்டாங்க.
சார், திருவண்ணாமலையில் ஒரு ஏழு பேர் நில நிலச்சரிவில் இறந்துருக்காங்க சார். எப்படி சார்?
எப்போ?
இது மழையால் பாதிக்கப்பட்ட மழை.
Oh my God, sorry.
எப்போ?
எப்போ எப்போ?
Oh my God,
Oh my God, oh my God,
so sad, so sad.
sorry.
உண்மையில எப்போ இதான் நடந்ததுங்க தமிழ்நாட்டில்? திருவண்ணாமலை, ஆமாம் திருவண்ணாமலை இருக்கு, தப்பு கிடையாது. ஆனால் பாருங்க, அந்த திருவண்ணாமலையில் மழை, கடுமையான மழை, மண் சரிவு, விபத்து நடந்தது, ஏழு பேர் இறந்துட்டாங்களா? எப்போ நடந்ததுங்க இதெல்லாம்? நாங்களும் இதே உலகத்தான் இருக்கிறோம், எங்களுக்கு எதுவும் தெரியலீங்களே. ஒருவேளை நானூறு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி திருவண்ணாமலையில் இதை போல ஒரு கோர விபத்து நடந்ததை குறித்து கேட்குறாங்களோ? இல்லைங்களே. நானூறு ஐநூறு வருஷம்னு சொன்னா ரஜினிகாந்த் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சமீபத்தில் இப்ப சில தினங்களுக்குள்ளாக நம்ம கண்ணுக்கு முன்னாடி நம்ம வாழற ஊருக்குள்ள நடந்த சம்பவத்தை குறித்து ஏதாவது கேட்டாதான் நம்ம ரஜினிகாந்த் அவர்களுக்கு தெரியாது. ஆனா பாருங்க, நானூறு ஐநூறு வருஷம்.
ஒரு ஐநூறு ஆண்டுகளா ஒரு ஐநூறு ஆண்டுகளா வந்து நடந்த பிரச்சனை இது. அதுக்கு ஒரு தீர்வு அது சுப்ரீம் கோர்ட்டே ரொம்ப தீர்வு முடிவு கொடுத்துருக்காங்க. அது வந்து இப்போ நிறைவேற்றிருக்காங்க. இந்த நாள் வந்து வரலாறு வரலாற்றுல வந்துட்டு மறக்க முடியாத ஒரு முக்கியமான நாள்.
வரலாறு ராதிகா ஜீன்ஸ் போட்ட சொல்ற மாதிரி உனக்கு ஆடு வாங்க தெரியாது, கோழி வாங்க தெரியாது, ஜோடா மாத்திரம் வாங்க தெரியுமான்னு கேட்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நமக்கு சந்திரயான் த்ரீ தெரியாது,
எனக்கு தெரியலைங்க அப்படி வந்து எனக்கு தெரியலைங்க அப்படி வந்து
ஏழு பேர் விடுதலை தெரியாது, தூத்துக்குடி கலவரம் புரியாது, மணிப்பூர் மாநிலத்தில் என்ன நடந்ததுன்னு தெரியாது. இப்ப பாருங்க, திருவண்ணாமலை எங்க இருக்குன்னே தெரியாது, அங்க இதை போல ஒரு பிரச்சனை நடந்துதான் தெரியாது. ஆனா பாருங்க, ராமர் கோவில்னு சொன்னா <laughs> ஐநூறு வருஷ வரலாறு சாத்தியமா இருக்கு. நான் இப்ப அதை பார்க்கறதுக்கு தான் போயின்னு இருக்கேன்.
இந்த நாள் வந்து வரலாறு வரலாற்று வந்துட்டு மறக்க முடியாத ஒரு முக்கியமான நாள்.
அதை குறிப்பிட்டு தான் சொன்னோம். நானூறு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ரஜினிகாந்த் அவர்கள்கிட்ட நடந்த சம்பவத்தை குறித்து, வரலாற்று ரீதியான சம்பவத்தை குறித்து கேட்டால் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. சில தினங்களுக்கு முன்பாக திருவண்ணாமலை, அதுவும் பாருங்க, ஏழு உயிர் பறி போனதை பத்திலாம் பெருசா பேசி அவர்கிட்ட கேள்வி கேட்டுக்கிறீங்க. நீண்ட ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த சம்பவம்லாம் கிடையாதுங்க. கடந்த வாரம் கடந்த வாரம் பாருங்க, பலத்த மழையின் காரணமாக அதிகப்படியாக பாதிக்கப்பட்ட இடங்களில் மிக முக்கியமான ஒரு இடம் நம்ம தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை. அந்த திருவண்ணாமலையில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி உயிர் இழந்தவர்களின் எண்ணிக்கை தான் பாருங்க ஏழு பேர். அந்த ஏழு பேரை குறித்து தான் பிரஸ்ல கேட்டாங்க ஏர்போர்ட்ல. அப்பதான் பாருங்க, எதையுமே தெரியாத பச்சை குழந்தைய விட மோசமா திரு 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 திருன்னு திருவிழால காணாமல் போனவரை போல முழிச்சுனுக்காரு. விண்வெளியில சிக்கின்னு இருக்காங்க இல்லைங்களா, திரும்பி வர முடியாம சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள். அவங்க கிட்ட கேட்டிருந்தா கூட தெரிஞ்சிருக்கும் போதுக்கு. திருவண்ணாமலையில் நடந்த இந்த மண் சரிவில் ஏழு பேர் சிக்கிய சம்பவத்தை குறித்து கேட்டிருந்தா கூட, ஓ தெரியுமேங்க, நான் நியூஸ் எல்லாம் ரெகுலரா பார்த்துங்கன்னு அவங்க கூட சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா பாருங்க, தமிழ்நாட்டுக்குள்ளவே சென்னையில தமிழ்நாட்டுக்குள்ள போயஸ் கார்டன்ல இருக்கிறாரு. அவருக்கு பாருங்க இதை போல ஒரு சம்பவம் நடந்ததே தெரியாதான். ஓ my God, எப்போ இதுல தப்பு யார் பேர்லங்க? யார் பேர்ல நாங்க சொல்லுவோம் தெரியுங்களா? கேள்வி கேட்டாங்க இல்லைங்களா பிரஸ்ல நண்பர்கள், அவங்களோட தப்பு தான் நாங்க சொல்லுவோம். ஏனென்றால் ஒரு கோமா பேஷண்ட்டுக்கு திடீர்னு பாருங்க ஞாபகம் வந்துட்டு இருக்கு. ஞாபகம் வந்த ஒரு கோமா பேஷண்ட்டை மறுபடியும் கோமாக்கே திருப்பி அனுப்புற மாதிரி போன வாரம் நடந்த சம்பவத்தை குறித்து கேள்வி கேட்டா அவரால் எப்படிங்க பதில் சொல்ல முடியும்? ஒருவேளை கோமால இல்லாம சுய நினைவோட இருந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ வேற எங்கேயும் இல்லைங்களே, சென்னையில் தான் இருந்திருக்காரு. சென்னையில் இருக்காருன்னு சொல்லும்போது அவர் வீடு எவ்வளவு பெரிய வசதியான வீடுன்னு எல்லாருக்குமே தெரியும். சின்ன சின்ன வீட்டில் கூட பாருங்க, இன்னைக்கு இன்டர்நெட்டு மொபைல்லாம் இல்லாம இருக்கவும் முடியாது, இருக்கிறதும் கிடையாது. அந்த அளவுக்கு ஆயிடுச்சு பாருங்க விஞ்ஞானம். அப்போ ரஜினிகாந்த் அவர்கள் அவ்வளோ வசதியோடு இருக்கும்போது அவர் வீட்டை சுற்றி பாருங்க, இன்டர்நெட்டு ஒய்ஃபை வசதி இருக்கும், மொபைல் இருக்கும், கம்ப்யூட்டர் இருக்கும், பெரிய பெரிய டிவி மாட்டி வச்சிருப்பாரு. அதில் ஏதாவது ஒரு வழியில இந்த மழை வந்து மண் சரிவு ஏற்பட்டு திருவண்ணாமலையில் ஏழு பேர் இறந்துட்டாங்கன்ற ஒரு விஷயம் செய்தி வாயிலாக பார்த்தே இருக்க மாட்டாரா? தெரிஞ்சே இருக்காதா? கேள்வி கூட பட்டிருக்க மாட்டாரா? அட வேண்டாங்க, எங்க தலைவர் வந்து கற்கால மனிதருங்க, அவருக்கு எப்பவுமே ஐநூறு வருஷம் வரலாறு பேசி தான் பழக்கம்னு சொன்னா சார், வரலாற்று மனிதர் அவர். பாருங்க, இந்த விஞ்ஞானத்தின் வழியாக வந்து அதை கண்டுபிடிச்சதெல்லாம் பார்க்க மாட்டாரு. பேப்பர் இருக்கு இல்லைங்களா, பேப்பரு பிரிச்சு படிப்பாங்களே, அந்த பிரிச்சு படிக்கிற பேப்பர் வழியாக படிச்சிருந்தா கூட பாருங்க நியூஸ் போட்டிருப்பாங்களே, திருவண்ணாமலையில் மண் சரிவு ஏழு பேர் மரணம்னு சொல்லி. அந்த பேப்பர் கூட படிக்க பழக்கம் கிடையாதுங்களா அவருக்கு?
இந்த இடத்துல அருணாச்சலம்னு ஒரு படம் நடிச்சார் ரஜினிகாந்த் அவர்கள். அந்த படத்துல வந்த ஒரு பாட்டு, அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் நான் தாண்டா, அன்னை தமிழ் நாட்டுலன்னா அனைவருக்கும் சொந்தண்டா. இந்த வரிகள்லாம் விட மிக முக்கியமான வரி அந்த பாட்டுல வர வரி, நான் உப்பு போட்ட ஆளை மறப்பதில்லடா.
எப்போ எப்போ?
அதையும் தாண்டி சில வரிகள் படையப்பா திரைப்படத்துல வந்த பாடல் வரிகள், என் ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு, என் ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது தமிழ் அல்லவா, என் உடல் பொருள் ஆவியை தமிழுக்கும் தமிழர்களுக்கும் கொடுப்பது முறை அல்லவா.
எப்போ எப்போ?
முறைதான், யார் இல்லைன்னு சொன்னது? முறைதாங்க. அங்க பாருங்க, என்ன மாதிரி முறை முறைக்கிறாரு பாருங்க. தமிழ்நாட்டை குறித்து கேள்வி கேட்டியா? திருவண்ணாமலையா எங்க இருக்குது? ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்த தமிழ்நாடுங்க இது. என் உடல் பொருள் ஆவியை ஒட்டுமொத்தமா கொடுத்தா கூட அதற்கு ஈடாகாதன்ட்டு தமிழர்களையும் தமிழ்நாட்டு ரசிகர்களையும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடின தலைவன் தலைவன்னு இவரை தலை தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. ஓ தலைவா தலைவா தலைவரே தலைவரே வாங்க வாங்க வாங்கன்ட்டு வந்திருக்காரு பாருங்க. எப்படி வராரு பாருங்க. அடேங்கப்பா பா, தமிழ்நாட்டை தலையில தாங்க வந்த தங்க மன்னன் வராரு பாருங்க. ஏங்க உங்களுக்கு ரஜினிகாந்தை பார்த்தா போறாமங்க. ரஜினிகாந்த் மீது ஏதோ உங்களுக்கு ஒரு வன்ம வக்கரம் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு உண்மையை உண்மையா நேர்மையா நியாயமா உண்மையை எடுத்து போட்டவங்களை பார்த்து சொல்லுவாங்க வன்மம் பிடிச்சவங்கன்னு சொல்லி. சரி, இப்போ உண்மையை சொல்றவங்களுக்கு பேரு வன்மம் பிடிச்சவங்க வக்கரம் பிடிச்சவங்க அப்படின்னு சொன்னா, அப்போ ரஜினிகாந்த் அவர்களுக்கு தமிழ்நாட்டின் மீது இருப்பதற்கு பெயர் என்னங்க? ஏனென்றால் என்ன வேற ஒரு மாநிலத்திலிருந்து வந்ததா சொல்றாங்க, கர்நாடக மாநிலத்துக்கு நான் சொந்தக்காரன்னு சொல்றாங்க, கன்னட மொழிக்கு சொந்தக்காரன்னு சொல்றாங்க. நான் அப்படி பார்க்க போனா எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழ்நாட்டுக்கு வந்துட்டேன் நான்.
இருபத்தி மூணு ஆண்டு தான் நான் கர்நா- கர்நாடகத்தில் இருந்தேன். நாற்பத்தி மிச்ச நாற்பத்தி நாலு ஆண்டுகள் தமிழ் மக்கள்.
நானும் ஒரு தமிழன் தான் அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? இப்போ தமிழன் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு, தமிழ்நாட்டை சேர்ந்தவன் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு இருந்திருந்தா தமிழ்நாட்டில் இப்பேற்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஆனா பாருங்க, அவருக்கும் அதுக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி, தமிழ்நாட்டுக்கும் அவருக்கும் எந்த ஒரு சம்பந்தமே இல்லாத மாதிரி இந்த மாதிரி யாராவது மூச்சுன்னு வருவாங்களா? எப்போ எங்க? ஓ my God, தெரியாதுங்களே. தெரியாதுங்க. நமக்கு எப்படி தெரியும்? நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒன்று தான், காசு பணம் துட்டு மணி மணி. அதை தாண்டி நமக்கு ஒண்ணுமே தெரியாது. அந்த மைண்டு வேற எந்த பக்கமும் போகாது பணத்தை தாண்டி. இதே பாருங்க, காசு வேணும் வசூல் வேணும் அப்படின்னு சொன்னா தமிழர்கள் வேணும்,
உங்க கூட உங்க கூடவே வளர்ந்த
வசதி வேணும், நம்ம வாழ்க்கையை நல்ல வளமாக கட்டமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பாருங்க தமிழ்நாடு வேணும்.
கர்நாடகத்திலிருந்து ஒரு மராட்டியானவோ ஒரு கன்னடக்காரனவோ நான் இங்கே வந்திருந்தா கூட நீங்க என்னை ஆதரிச்சு அன்பு கொடுத்து பேரும் புகழும் பணம் எல்லாத்தையும் அள்ளி கொடுத்து
என்னை வந்து நீங்க தான் தமிழனே ஆக்கிட்டீங்க.
ஒவ்வொரு படம் வெளியாகும் போது படத்துக்கு படம் வசூல் இன்க்ரீஸ் ஆகணும்னு சொன்னா அதற்கு தேவை தமிழ்நாட்டோட அரசியல் தேவை. இவர்களின் தேவைக்கு தமிழ், தமிழர்கள், தமிழ்நாடு தேவை.
ஸோ நான் பச்சை தமிழன். ஸோ நான் பச்சை தமிழன். எப்போ எப்போ?
நேற்றைக்கு வரைக்கும் மார்ஸ்ல என்னை அரெஸ்ட் பண்ணி உட்கார வச்சிருந்தாங்க. அதுவும் கோமால இருக்கும் போதே. இப்பதான் ரிலீஸ் பண்ணாங்க, கோமாவும் தெளிஞ்சுது. திடீர்னு வந்து கேட்டா ஓ my God,
Oh my God, oh my God.
மறுபடியும் அதே டைலாக் ரிப்பீட்டு. கண்ணா பாருங்க, எனக்கு ஆடு வாங்க தெரியாது, கோழி வாங்க தெரியாது, ஆனா பாருங்க ஜூஜிபி சோடா மாத்திரம் வாங்க தெரியும். எனக்கு உப்பு போட்டு வாழ வச்ச தமிழ்நாட்டை குறித்து, என் ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்த தமிழ்நாட்டை குறித்து ஏதாவது கேள்வி கேட்டாதான் எனக்கு தெரியாது. ஆனா அம்பானி வீட்டு கல்யாணத்தை பத்தி கேளுங்க. அந்த அம்பானி வீட்டு கல்யாணத்தில் அடுக்கி வச்சிருக்க தட்டுலேருந்து ஸ்பூன் வரைக்கும் எத்தனை வாங்கி அடுக்கி வச்சிருக்காங்கன்னு ஃபிங்கர் டிப்ஸ்ல சொல்லி வச்சிருப்பேன். அதுக்கு காரணம் நான் தான் அந்த அம்பானி கல்யாணம் நடக்கிற இடத்த சுத்தி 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 டான்ஸ் ஆடி இருந்தேன். நீங்க தான் பார்த்துருப்பீங்களா? இதே எப்படி இருக்கு? அம்பானி வீட்டு கல்யாணம் ஒரு நாள் கிடையாது, ரெண்டு நாள் கிடையாது, பல நாட்களாக பல நாட்களாக தொடர்ந்து நடந்தாலும் கொஞ்சம் கூட பாருங்க நினைவு தப்பாம நினைவு தப்பாம ஒரு நாள் தவறாம தொடர்ந்து அட்னஸ் போட்டிருப்பாரு. அந்த கல்யாணம் தொடங்கப்பட்ட நாளில் இருந்து கடைசி அவர் டான்ஸ் ஆடி முடிக்கிற வரைக்கும் அதுக்கெல்லாம் நமக்கு ஞாபகம் ஷார்ப்பாக இருக்கும். ஆனால் பாருங்க, இதே போல ஒரு சம்பவத்தை குறித்து கேட்கும் போது தான் நம்ம ஞாபகம் கோமாவுக்கு போயிடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவர் நடித்த திரைப்படத்தை குறித்து கேளுங்க, எல்லாத்தையும் சொல்லுவார். ஏ டு செட் அந்த அந்த திரைப்படத்தில் நடந்த சம்பவத்தை கூட பாருங்க மறக்காம ஞாபகம் வச்சு சொல்லுவார். அதுக்கெல்லாம் பாருங்க ஞாபகம் ஷார்ப்பாக இருக்கும்.
நான் தளபதி பண்ணும்போது ஒரு நிறைய இன்சிடென்ட் நடந்தது. அதில் ஒன்று ரெண்டு வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன்.
இதே பாருங்க, இதே போல கேள்வி கேட்டாதான் நம்ம ஞாபகம் கோமாவுக்கு போயிடும். ராமர் கோவிலை பற்றி கேட்டால் ஐநூறு வருஷ வரலாறு ஞாபகம் பாருங்க சரியா இருக்கும். ஐநூறு வருஷன்றதை கரெக்டாக எண்ணி பக்கத்துலேருந்து பார்த்த மாதிரி ஞாபகம் சரியா இருக்கும். இதை சந்திரயான் த்ரீயை பற்றி கேட்டால் அப்போ பாருங்க நம்ம ஞாபகம் கோமாவுக்கு போயிடும். ரஜினி திரைப்படத்தோட ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனில் பேசும்போது பாருங்க, ரஜினிகாந்த் அவர்கள் டிராவல் பண்ண பஸ் நம்பர் இருக்கு இல்லைங்களா, அந்த பஸ் நம்பரை கூட ஞாபகம் வச்சுன்னு சொல்லுவார். இந்த பஸ்ல தான் நான் டிராவல் பண்ணேன், இந்த பஸ்ல இருந்து டிராவல் பண்ணி தான் இந்த சினிமா ஸ்டுடியோவுக்கு வந்தேன், நான் ஷூட்டிங்கில் நடித்தேன், இந்த படத்தோட ஷூட்டிங் எல்லாம் ஞாபகம் ஷார்ப்பாக இருக்கும். ஆனால் பாருங்க, தமிழ்நாட்டை குறித்து தமிழ்நாட்டு மக்களை குறித்து ஏதாவது கேள்வி கேட்டால் அப்போ பாருங்க நம்ம நினைவு கோமாவுக்கு போயிடும். போயஸ் கார்டனில் தான் போன வாரம் இருந்திருக்காரு. இந்த மழை வந்த சமயத்தில் ஷூட்டிங்லாம் எங்கேயும் கிடையாது, இப்போதான் ஜெய்ப்பூருக்கு போயிருக்காரு. போன வாரம் போயஸ் கார்டன் தான் இருந்திருக்காரு. வேற எங்கேயோ உலகத்தை விட்டு வெளியே வேற எந்த தீவுலையும் போய் அவரை பிடிச்சி வச்சுல அவரை மாட்டிக்கிறாங்க. போயஸ் கார்டன் தான் இருந்திருக்காரு. போயஸ் கார்டன்ல இருந்த இவருக்கு திருவண்ணாமலையில் என்ன சம்பவம் நடந்ததுன்ட்டு தெரியாது. இதே பாருங்க, போயஸ் கார்டன்ல இருந்த இவருக்கு தூத்துக்குடியில தூத்துக்குடியில உள்ள வந்தவங்க சமூக விரோதிகள்னு மட்டும் தெள்ள தெளிவா தெரியும். டெலஸ்கோப் வழியா பார்த்திருப்பாரு. ஏன்னா அப்ப அவர் அரசியலுக்கு வந்தார், அரசியலுக்கு வரேன்னு சொல்லி வந்தார். ஓவர் நைட்ல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஜெயிச்சு ஆட்சியை பிடிக்க போறோம்னு சொன்ன அந்த சமயத்துல சமூக விரோதிகள் உள்ள வந்தது கூட பாருங்க, மை போட்டு கண்டுபிடிச்சிருப்பாரு மந்திரவாதி. அதுக்கெல்லாம் ஞாபகம் அப்ப ஷார்ப்பா இருக்கும். ஆனா இப்பதான் பாருங்க அவருடைய ஞாபகம் கோமாவுக்கு போயிடும். நடிகர் அமிதாப் பச்சன் கடன்காரன் ஆயிட்டாரு. ரஜினிகாந்த் சொன்னது வேட்டையன் ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்ல ரஜினிகாந்த் சொன்னார், நடிகர் அமிதாப் பச்சன் கடன்காரன் எப்ப ஆனாரு, அப்படி ஆன கடனை எப்படி எத்தனை வருஷத்துல தீர்த்தாரு, கடன்ல இருந்து எப்படி மீண்டு வந்து இன்றைக்கு கம்பீரமா இருக்காரு, அது வரைக்கும் பாருங்க அவரோட ஞாபகம் ஷார்ப்பா இருக்கும்.
கடன் எல்லாம் முடிச்சு முடிச்சுட்டு அதே ரோட்ல அதை விட பெரிய வீடு மூணு வீடு வாங்கினாங்க.
எப்போ எவ்வளவு அமௌண்ட் கடன் வாங்கினாரு, எவ்வளவு கடன்காரன் ஆனாரு, எப்போ தீர்த்தாரு, எப்படி கம்பீரமா இருக்காருன்ற ஒரு ஞாபகம் ஷார்ப்பா இருக்கும். ஆனா பாருங்க, தமிழ்நாட்டை குறித்து ஏதாவது கேள்வி கேட்டாதான் அவர் ஞாபகம் அநியாயத்துக்கு கோமாக்கு போயிடும். ஒன்றும் கிடையாதுங்க. எப்போ ஓ my காட்னு சொன்னார் இல்லைங்களா, அந்த நியூஸ் சேனலுக்கு கீழே மக்கள் பதிவிட்ட கமெண்ட் எல்லாம் பாருங்க. அவருக்கு எப்படிங்க தெரியும்? புது படத்தை பற்றி ஏதாவது கேட்டால் தெரியும், அவர் எந்த ஷூட்டிங்கு போறாரோ அந்த படத்தோட பேரை கேட்டால் தெரியும், அவர் எவ்வளவு கலெக்ஷன் ஆச்சு, எவ்வளவு சம்பளம் வாங்கினார்னு கேட்டால் தெரியும். இதை பற்றிலாம் எப்படிங்க அவருக்கு தெரியும்ட்டு லைனாக மக்கள் பதிவிட்டுனே இருக்காங்க பாருங்க. நூற்று கணக்கில் ஆயிரக்கணக்கில் பதிவிட்ட அவ்வளவு கமெண்ட்லேருந்து ஒரே ஒரு கமெண்ட்டை மட்டும் டக்குன்னு பிக் பண்ணி பாருங்க. சொன்னோம் இல்லைங்களா, ரஜினி வெறியர்கள்னு இருப்பாங்கன்னு சொல்லி, அவங்க உலகம்னா என்னன்னே தெரியாம வாழ்ந்துனுக்கிற அந்த வெறியர்கள் போட்ட ஒரு கமெண்ட் தான் இது. இதை இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்ம சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கமெண்ட். ரஜினிகாந்த் அவர்களுக்கு திருவண்ணாமலையில் நடந்த சம்பவத்தை பத்தி தான் எதுவும் தெரியாது. ஆனா பாருங்க, அவர் யாருக்கும் தெரியாம காதும் காதும் வச்சா மாதிரி, பணத்தோட பணம் வச்சா மாதிரி உதவி பண்ணினுக்காராம். இதை போல ஒரு பொய்யான போலியான பிம்பத்தை இன்னைக்கு நேற்று கிடையாதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி அஞ்சு அந்த காலகட்டத்தில் இருந்தே ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிட்டாங்க. ரஜினிகாந்த் அவர்கள் ஹெல்ப் பண்ணல பண்ணலன்னு யாரும் சொல்லாதீங்க, அவர் பண்றாருங்க. ஆனா பண்ற உதவியை யாருக்கும் தெரியப்படுத்தாம விளம்பரம் இல்லாம பண்றாருன்ற ஒரு பொய்யான போலியான பிம்பத்தை அப்பவே கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அப்படி கட்டி வச்சாதாங்க உதவியே பண்ணாம சும்மா தான் உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்படி உட்கார்ந்திருந்தாலும் இதை போல வெறியர்கள் ஊருக்குள்ள கிளப்பினே இருப்பாங்க இல்லைங்களா. இல்ல இல்ல அவர் ஹெல்ப் பண்றாருங்க, அவர் ஹெல்ப் பண்றாரு, நிறைய பண்றாரு, ஆனால் விளம்பரமே இல்லாம பண்ணினுக்காருன்ட்டு. ஓ பண்ணுவார் பண்ணுவார், விளம்பரமே இல்லாம ரஜினிகாந்த் எவ்வளவு ஹெல்ப் பண்ணுங்காரு. முத்து படத்துல பார்த்துருப்பீங்களே, அவரோட சொத்தெல்லாம் எழுதி கொடுத்தாரு, போதாதா? அருணாச்சலம் படத்துல அவரோட சொத்து ஒட்டு மொத்தத்தையும் விட்டு கொடுத்துட்டு மறுபடியும் கிராமத்துக்கு போய் ஏழையா வாழ்ந்திருந்தாரு, உங்களுக்கு தெரியாதுங்களா? லிங்கா படத்தில் அவரோட சொத்தெல்லாம் வித்து விவசாயிகளுக்காக டேம் கட்டி கொடுத்தாரு, இது போதாதா? இன்னும் எவ்வளவுதான் அவர் ஹெல்ப் பண்ணுவாரு? இப்படி விளம்பரமே இல்லாம எக்கச்சக்கமான ஹெல்ப்பை நிறைய பண்ணி தான் இருக்காரு. இப்போ ஐஸ்வர்யாவோட கல்யாணம், ரஜினிகாந்தோட ஃபர்ஸ்ட் மகளான ஐஸ்வர்யா கல்யாணத்துக்கு ரசிகர்கள் யாரும் நான் கூப்பிடலன்ட்டு வருத்தப்படாதீங்க, நான் உங்களுக்கு பாருங்க என்னுடைய மகள் திருமணத்திற்கு பெரிய விருந்து வைக்கிறேன்னாரு. ஆனா பாருங்க, ஐஸ்வர்யாவுக்கு கல்யாணம் நடந்து டைவர்ஸ் ஆகி, அவருடைய இரண்டாவது மகள் சௌந்தர்யாவுக்கு கல்யாணம் நடந்து டைவர்ஸ் ஆகி அந்த அம்மாவுக்கு ரெண்டாவது கல்யாணமும் முடிஞ்சு போச்சு. இன்னமும் பாருங்க நான் விருந்து வைக்கிறேன்னு சொன்ன அந்த விருந்து எங்க விளம்பரமே இல்லாம வச்சுன்னு காரணம் தெரியல. ஆனாலும் பாருங்க, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. ரஜினிகாந்த் அவருக்கு திருவண்ணாமலையில் நடந்த சம்பவம் தான் தெரியாது, ஆனா விளம்பரம் இல்லாம அவர் ஹெல்ப் நிறைய பண்ணினுக்காரு. அவர் எப்பேற்பட்ட ஹெல்ப் பண்ணினுக்காங்கன்ட்டு ரஜினிகாந்துக்கு தூரமா இருக்கவங்களுக்கு தெரியாது. ஆனா ரஜினிகாந்தோட பக்கத்து வீட்டில் இருக்காங்க இல்லைங்களா நெய்பர்ஸ், அவங்களுக்கு தெரியும். சொன்னாங்களே,
தலைவா இறைவா, தலைவா இறைவான்னு வருவாங்க. உங்க கேட்டை திறந்து எல்லாரையும் உள்ள விடுங்க, தலைவர் வீட்டை பார்க்கட்டும். அன்னைக்கு அந்த அம்மா பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்தாங்கல்ல ராத்திரி பத்து மணிக்கு.
ஆ என்னை வாழ வைத்த தெய்வங்களே, ரசிக பெருமக்களே, ஏன்னா ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்கிற படத்தை பத்து பாஞ்சு தடவை பார்க்குறாங்கன்னு சொல்லும்போது அவங்களாம் சாதாரண மனிதர்கள் கிடையாது, தெய்வத்துக்கு சமம் இல்லைங்களா? அதனால தான் என்னை வாழ வைத்த தெய்வங்கள்னு சொல்றாரு. அந்த தெய்வங்கள் பாருங்க, வீட்டு வாசலுக்கு, ரஜினிகாந்த் வீட்டு வாசலுக்கு வந்தாலே எட்டி கூட பார்க்க மாட்டாரு, கதை கூட திறக்க மாட்டாரு. உள்ளுக்குள்ளவே இருந்து செவுத்துக்கு அந்த பக்கம் ஸ்டூலை போட்டு டாட்டா காட்டிட்டு, ஆ போ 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 டாட்டா காட்டியா கிளம்பு, நிற்காத, காத்து பத்தம். விளம்பரமே இல்லாமல் ஹெல்ப் பண்ற வள்ளலுங்க. அவர் வீட்டு வாசலுக்கு வெளியா ஒரு டம்ளர் ஒரு டம்ளர் தண்ணி கூட வச்சிருக்க மாட்டாங்க. போய் பாருங்க, ஒரு வாட்டர் can கூட இருக்காதாங்க. உங்களை பார்க்க வர உங்களுடைய ரசிகர்களை நீங்களே மதிச்சு உங்க வீட்டு டோரை திறக்க மாட்டீங்க. நாங்க மட்டும் ஏன் சகிச்சினோம் எங்க வீட்டு வாசல்ல இவ்வளவு கோஷத்தை போட்டுனுறீங்கன்ட்டு தோல் உரிச்சி வெள்ளை அடிச்சு சுண்ணாம்படிச்சு அந்த அம்மா உண்மையை காட்டினாங்க இல்லைங்களா? மண்டபத்துக்கு டேக்ஸ் கட்ட சொன்னா கட்ட மாட்டாரு, நான் பரம ஏழைங்க, கொரோனா சமயத்தில் எனக்கு வருமானமே இல்லைன்னுவாரு. அவர் நடத்துகிற ஸ்கூலுக்கு வாடகை கொடுக்க சொன்னா ஐயோ ஸ்கூல் ஃபீஸே வரதுலையேப்பா எனக்கு சரியா, நான் எப்படிப்பா வாடகை கொடுக்குறது? சரி உங்கள் ஸ்டாஃபுக்காக சம்பளம் கொடுக்கப்பான்னா ஐயோ சம்பளம் கொடுக்கறது கூட எங்களுக்கு காசு இல்லைங்க, பரம ஏழைங்க, கொரோனா சமயத்தில் எங்களுக்கு வருமானமே இல்லாமல் கஞ்சியை குடிச்சி வாழ்க்கையை நடத்தினுக்கிறோம், எங்ககிட்ட சம்பளம் கட்டா எப்படிங்கன்ட்டு அவங்க ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸை ரோட்டில் நிறுத்தி வைப்பாங்க. ஆனாலும் பாருங்க, நீங்கள் இதை பற்றி கவலைப்படாதீங்க. ரஜினிகாந்த் அவர்கள் வாரி வாரி வழங்குற வள்ளலுங்க, விளம்பரமே இல்லாமல். இவர் தான் ஒரு காலத்திலே அரசியலுக்கு வரப்போறேன்னு சொன்ன அந்த காலத்திலே சிஸ்டம் கெட்டு போயிருக்கே சுத்தமாக பாருங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கம்ப்யூட்டர் சிஸ்டமும் கெட்டு போயிருக்கு, நான் வந்து சரி பண்ணுறேன், ரிப்பேர் பண்ணி சிஸ்டத்தை சரி பண்ணுறேன்னு சொல்லி தமிழ்நாட்டை காக்க வந்த தலைவன் நானுன்னு பில்டப் பண்ணியிருந்தாரு. தலைவர் எப்படி இருக்காரு பார்த்தீங்களா? ஒரு வேலை பாருங்க, இதுவே அவருக்கு தெரியலையே, இவர்கள்லாம் ஓட்டு போட்டு நடக்காது இருந்தால் தப்பி தவறி ஏதாவது ஒரு வகையில் ஓட்டு போட்டு இவரெல்லாம் தலைவர் அப்படின்னு ஒரு இடத்துல ஆட்சியில் உட்கார்ந்திருந்தா தமிழ்நாடு என்ன கெதியா இருக்குங்க.
புழுசா நக்கிட்டு போயிடும், புழுசா நக்கிட்டு போயிடும்.
சிஸ்டம் கெட்டு போயிருக்கேன்ட்டு அடுத்தவங்களை பார்த்து சொன்னாரு. ஆனா பாருங்க, இவர் வீட்டில் இருக்கிற சிஸ்டம் மட்டும் கிடையாது, மொபைல்ல இருந்து டிவில இருந்து இன்டர்நெட் வரைக்கும் எல்லாமே கெட்டு போயிருக்கே. அதான் தான் பாருங்க, ஓப்பன் பண்ணி அவரால் திருவண்ணாமலை சம்பவத்தை பார்க்க முடியாம போச்சு. முதல்ல ரஜினிகாந்த் அவர்கள் வீட்டுக்குள்ள இருக்கிற இன்டர்நெட்ல இருந்து மொபைல்ல இருந்து கம்ப்யூட்டர்ல இருக்கிற சிஸ்டம் வரைக்கும் ரிப்பேர் பண்ணிட்டு அப்புறம் வெளியே இருக்கிற சிஸ்டத்தை ரிப்பேர் பண்ணுங்க, தப்பு கிடையாது. இதுதான் பாருங்க கோடிக்கணக்கான சம்பளம் வாங்கி கொண்டு நடிக்கும் நடிகர்களின் நிலைப்பாடு. சினிமாவில் ஒரு டைலாக் பேசுவாங்க, என்னை வாழ வைத்தது தமிழ்நாட்டு மக்கள், மக்களே எனக்கு பணம் முக்கியம் கிடையாது, நீதி தான் முக்கியம் அப்படின்ட்டு. ஆனால் பாருங்க, ப்ரொடியூசர் சம்பளம் பாக்கி வச்சுட்டா டப்பிங் பேசுறதுக்கே வர மாட்டாங்க. அந்த மாதிரியான நிலைப்பாடு தான் பாருங்க இவங்களுக்கு, கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கி நடிக்கிற நடிகர்களுக்கு. அன்றைக்கு ரஜினிகாந்த், இன்றைக்கு விஜய் அவர்கள்.
ஒட்டுமொத்தமான உங்க எல்லாருக்கும்
படத்துக்கு படம் ஒரு ஹீரோக்கு எப்படி டயலாக் ஸ்கிரிப்ட் உருவாக்கியிருக்காங்களோ அதற்கு ஏற்றவாறு அவர்கள் நிலைப்பாடு மாறும். இதே மாதிரி தான் கோலா கம்பெனி ஆட்ல ரியலாக நடிப்பாங்க, இதே கோலா கம்பெனிக்கு எதிராக திரைப்படத்தில் டயலாக் பேசுவாங்க. இப்படி மாற்றி மாற்றி அவங்க எடுக்கிற நிலைப்பாடு மூலமாக அவங்களோட கல்லா நிறைஞ்சிரும், கோடி கோடியா அந்த சம்பளம் கல்லா நிறைஞ்சிரும். ஆனால் இந்த ரெண்டுத்தையுமே பார்க்குற மக்கள் இருக்காங்க இல்லைங்களா?
ரொம்ப கஷ்டம் ப்ரோ, ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
தமிழ்நாட்டோட சிஸ்டம் சரியில்லை, நான் தமிழ்நாட்டோட தலையெழுத்தை மாற்ற வேண்டிய நாள் வந்துச்சுன்ட்டு நேற்று வந்தவர் ரஜினி.
இன்றைக்கு பாருங்க, அதே மாதிரி தமிழ்நாட்டோட தலையத்தை மாத்த வந்திருக்கன்னு சொல்லி வந்தவர் விஜய். ரஜினிகாந்த் வந்துட்டு காணாம போயிட்டாரு, விஜய் இன்னைக்கு வந்திருக்காரு. நாளைக்கு மக்கள் தான் சொல்லணும்.
கோவிந்தா கோவிந்தா.
ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு நாங்க எப்பவுமே நேர்மையா நீதியா உண்மையை தான் பேசுவோம். அது எவ்வளவு பெரிய உயர்ந்த இடத்துல யார் வேணா இருக்கட்டும், ஆனால் அவர்களை குறித்து பேசும்போது உண்மையை தான் பேசுவோம். இப்போ ரஜினிகாந்த் அவர்களால தமிழ்நாட்டுக்கு பத்து பைசா பத்து பைசா பிரயோஜனமே கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டாலையும் தமிழர்களாலையும் தான் ரஜினிகாந்த் அவர்களுக்கு இந்த நிமிஷம் மட்டும் இந்த நிமிஷம் மட்டும் கோடி கோடியான பிரயோஜனம். ஆனால் ரஜினிகாந்த் அவர்கள் மனசுக்குள்ள அவர் என்ன நினைச்சுருக்காருன்னா, ஏதோ இவரால தமிழ்நாடு வாழற மாதிரியும், இவரால் தமிழ்நாட்டுக்கு ஏதோ லாபம் மாதிரியும், தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் இவரால் லாபம் அடைவதை போல இந்த ஏர்போர்ட்டுக்கு வரும்போதே பாருங்க அவர் ஃபேஸ் எப்படி இருக்கும் பாருங்க, இருக்கும். இவரோட சொத்தை யாரோ பாருங்க தமிழ்நாட்டில் எழுதி வாங்கிக்கிற மாதிரியே, சென்னை ஏர்போர்ட் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த ஏர்போர்ட் பக்கம் வந்தாலும் அவருடைய ஃபேஸ் பாருங்க எப்படி உருன்னு இருக்குது. இந்த இடத்துல ரஜினிகாந்த் ஸ்டைல்லையே சொல்லணும்னு சொன்னா, ஆனால் பாருங்க இந்த உருன்னு இருக்கிறதெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற ஏர்போர்ட்டு பக்கம் வந்தாதான். இதே பாருங்க தமிழ்நாடு அல்லாது வட மாநிலங்கள் பக்கம் இருக்கிற ஏர்போர்ட் பக்கம் போகிறதா இருக்கட்டும், வெளிநாட்டில் இருக்கிற யூஎஸ் ஏர்போர்ட்டாக இருக்கட்டும், நம்ம நாட்டுக்குள்ளே இருக்கிற மும்பை ஏர்போர்ட்டாக இருக்கட்டும், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கிற ஏர்போர்ட்டாக இருக்கட்டும், எல்லா ஏர்போர்ட்லேயும் கண்ணா என் ஃபேஸு பல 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 பலன்னு நல்லா ஜொலிப்பாக இருக்கும், சிரித்த முகத்தோட. ஏன்னா ரஜினிகாந்த் அவர்கள் அப்பாவிங்க, சூதுவாது தெரியாத, கணக்கே தெரியாத மனுஷர் அவரு. ஒன்று ரெண்டு மூணு கூட அவருக்கு என்ன தெரியாது. அந்த அப்பாவித்தனத்தை பயன்படுத்தி தமிழ்நாட்டில் ஏர்போர்ட்லேயே வச்சு அவர் சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டாங்கன்னா ஒண்ணுமே இல்லாமல் ஆயிடுவார் இல்லைங்களா? அதனால தான் பாருங்க, வெளிநாட்டில் இருக்கிற ஏர்போர்ட்டை விட்டுருங்க, நம்ம நாட்டுக்குள்ள எந்த மாநிலத்தோட ஏர்போர்ட்ல போனாலும் அவர் ஃபேஸ் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டோட ஏர்போர்ட்ல வந்தால் மட்டும்தான் எதையோ பாருங்க, யாரோ இவர்கிட்ட இருந்து பிடுங்கிடுற மாதிரி அவர் ஃபேஸ் எவ்வளோ ரண கொடூரமாகுது பாருங்க. ஏன் தெரியுங்களா? அவருக்கு வசதிக்காகவும் வாழ்க்கைக்காகவும் பாருங்க, வசூலுக்காகவும் தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் தேவை. ஆனா பாருங்க, அவரோட பரிவு பற்று பாசம் எல்லாமே தமிழ்நாட்டை தாண்டி இருக்கிற வேற வேற மாநிலங்கள் பக்கம். சரி, அவர் தான் இதே போல இருக்காருன்னு தெரியுது இல்லைங்களா? பிரஸ்ல இருக்கிற நண்பர்கள் ஏர்போர்ட் பக்கம் அவர் வந்த உடனே ஏன் மைக் எடுத்து அவர்கிட்ட கேள்வி கேட்க போறீங்க? எதை கேட்டாலும் தெரியாதுன்னு தான் சொல்ல போறாரு. இந்த தெரியாதுன்ற பதிலை வாங்குறதுக்கு எதுக்கு மைக் எடுத்துன்னு அவர் பின்னாடி போறீங்க? இப்போ ஏதாவது ஒரு விஷயத்துக்கு, அதுவும் முக்கியமா ஏதாவது ஒரு பொருளுக்கு மவுஸ் அதிகமா இருந்தா அதுக்கு டிமாண்ட் அதிகமாகும். இதே அந்த பொருளுக்கு பாருங்க மவுஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்க, டிமாண்ட் எல்லாம் இருக்காது. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் விடுதலை அப்படின்னு ஒரு திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட் ஆடியோ வெளியீட்டு விழா நடந்தது. அந்த விடுதலை படத்தோட ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்ல இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் பேசிட்டு இருக்காரு. அப்படி பேசிட்டே இருக்கும்போது கை தட்டிட்டே இருக்காங்க. உடனே பாருங்க இளையராஜா அவர்களுக்கு கோபம் வந்துடுது.
நான் கேட்கணும் அவர் பேசுகிறத, என்ன பேசுகிறாருன்னு நான் கேட்கலையே.
இவர் பேசும்போது வெற்றிமாறன் பேரை சொல்லும் போதெல்லாம் கைத்தட்டி விசில் அடிச்ச உடனே இவர் கோவம் வந்துடுது.
திரையுலகத்திற்கு கிடைத்த ஒரு நல்ல நல்ல டைரக்டர்.
இதே மாதிரி கைத்தட்டினே இருந்தீங்கன்னா விசில் அடிச்சுனே இருந்தீங்கன்னா நான் மைக்கை தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன். அது
அதுவும் இந்த மாதிரி சத்தம் போட்டீங்கன்னா நான் என்ன பேசுறது? மைக்கை கொடுத்துட்டு நான் போயிட்டே இருப்பேன். ம மைக்கை கொடுத்துட்டு நான் போய்கிட்டே இருப்பேன். கத்தாத கத்தாத, நான் மைக்கை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன்.
இது போன வாரம் விடுதலை படத்தோட பார்ட் ஒன்ல நடந்த போன வாரம் கைத்தட்டல். இதே இந்த வாரம் செகண்ட் பார்ட்ல நடந்த இந்த வாரம்
முதல்ல வந்து நான் வந்த உடனே எனக்கு கை தட்டுவாங்கன்னு பார்த்தேன். பட்னல பட்னல பட்னல.
ஒரு கலைஞனுக்கு ரசிகர்களின் கைத்தட்டலும் விசில் சத்தம் தான் உண்மையான ஆஸ்கார் அவார்டு. அப்படித்தான் பாருங்க ஒரு உண்மையான கலைஞன் நினைப்பாங்க. ஆனா பாருங்க, என்ன கைத்தட்டக்கூடாதுன்னு சொன்னீங்க இல்லைங்களா, அதுக்காக பாருங்க நீங்க பேசும்போது அமைதியா இருக்கன்ட்டு இளையராஜா அவர்களுக்கு ரசிகர்கள் அந்த மேடையில பார்ட் டூ மேடையில கொடுத்த தண்டனை.
முதல்ல வந்து நான் வந்த உடனே எனக்கு கை தட்டுவாங்கன்னு பார்த்தேன். பட்னல.
இதே பார்ட் ஒன்ல அவர் ஃபேஸும் ஸ்பீச்சும் எப்படி இருந்ததுங்க, பார்ட் டூல எப்படி இருக்குங்க? நான் வந்து நின்னப்பா, எனக்கு தான் அவங்க கிளாப் பண்ண மாட்டாங்க, கைத்தட்ட மாட்டாங்கன்னு பார்த்தா உங்க பேரு சூரி பேரை சொல்லியும் கைத்தட்ட மாட்டாங்களேன்னு கேட்டதுக்கு பாருங்க, சூரி ஒரே ஒரு வார்த்தையில முடிச்சாரு பாருங்க, சோழி முடிஞ்சதுன்ட்டு.
சரி, சூரி பேரை சொல்லிடலாம், அதனால கை தட்டுவாங்க, இன்னும் கை தட்டுவாங்களான்னு நினச்சி சொன்னேன், கை தட்டலை. அதனால தான் உன்னை கூப்பிட்டு சொல்லிட்டேன்.
அது நீங்க இருக்கேன்றாங்களே சார்.
நீங்க இருக்கீங்கன்னு கைத்தட்ட மாட்டுறாங்க, உங்களுக்கு கைத்தட்டல் பிடிக்காது, விசில் சத்தம் பிடிக்காதுன்னு சொன்னீங்க இல்லைங்களா, அதை ஞாபகம் வச்சுன்னு உங்களுக்கு ரசிகர்கள் மரியாதை கொடுத்துருக்காங்கன்ட்டு ரொம்ப மரியாதையோட சொன்னாருங்க.
அப்போ உன் பேரை சொன்ன உடனே ஏன் கை தட்டல, விசில் அடிக்கல?
இல்லைங்க சார், அது நீங்க பேசுறப்ப குறுக்கிடக்கூடாதுன்றதுக்காக அமைதியா இருக்காங்க சார்.
இதன் மூலமாக என்ன மாறல் உணர்த்தப்பட்டிருக்குங்க? அதே கைத்தட்டிய மக்கள் மூலமாகவே நாங்க உங்க பின்னாடி வர வரதான் நீங்க ரொம்ப அதிகமா டிமாண்ட் பண்ணிக்கிட்டு பந்தா காட்டுவீங்க. இதே நாங்க உங்க பின்னாடி வரலன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வேலையே இல்லாம போயிடும், உங்களுக்கு மவுசே இல்லாம போயிடும்ன்றதான் பாருங்க அந்த மேடையில் உணர்த்தப்பட்டிருக்கு. நாங்க கைத்தட்டா தான் நீங்க கத்துவீங்க, மைக்கை தூக்கி போட்டு போவீங்க. நாங்க கைத்தட்டாம அமைதியா உட்காந்துருந்தா கேட்டு வாங்குறீங்க பாத்தீங்களா கைத்தட்டல.
கத்தாத, நான் மைக்கை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன்.
வந்து நான் வந்த உடனே எனக்கு கை தட்டுவாங்கன்னு பார்த்தேன், பட்னல.
அதே மாதிரி தான் ரஜினிகாந்த் அவர்கள்கிட்ட கேள்வி கேட்கறதுக்காக பிரஸ் ரிப்போர்ட்டர்ஸ் பின்னாடியே நீங்க போக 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 தான் அவர் பாருங்க, ஏதோ அவரால் நம்ம ஏதாவது பதில் சொல்லிட்டா அதன் மூலமாக தமிழ்நாட்டுக்கு ஏதோ ஒரு பெரிய லாபம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல பதில் சொல்லாம அப்படியே ஓடுறாரு. இதே பாருங்க, அவர் ஏர்போர்ட்டுக்கு வரும்போது கண்டுக்காம விட்டுருங்க, நாலஞ்சு தடவை அவர் வரும்போது கண்டுக்காம விட்டுருங்க, ஆட்டோமேட்டிக்கா பாருங்க அவர் டிமாண்ட் பண்றதை நிறுத்திடுவார். திருவண்ணாமலையில் ஏற்பட்ட விபத்தை குறித்து கேட்கும்போது எப்போ எங்க இருக்கு, நடந்ததா, எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது அப்படியா எப்போ ரிலீஸ் ஆச்சுப்பா உங்க படம், எனக்கு தெரியாதுங்களே, பார்க்கலாம் டைம் இருந்தா பார்க்கலாம் அப்படின்ட்டு தூக்கி போட்டுட்டு போனாங்கன்னா இவர்களை போன்றவர்கள் திருந்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பே கிடையாது. ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்துல நீங்கள் பதிவு பண்ணும்போது நாங்கள் ஏதாவது இந்த காணொலிக்குள்ள தவறான தகவலை கொடுத்துருக்கோம்னு நண்பர்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை குறித்தும் கண்டிப்பாக கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.